காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறைவணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். இன்றைய நாள் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் நாலாம் தேதி புதன்கிழமை, ஆங்கில மாதம் ஆகஸ்ட் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாள் சமநோக்கு நாள். அயனம் தட்சிணாயனம். ருது வருஷ ருது. திதி தேய்பிறை துவாதசி மதியம் ஒன்று ஐம்பத்தி எட்டு வரை, பின்னர் திரையோதசி. நட்சத்திரம் புனர்பூசம் காலை பன்னிரெண்டு இருபத்தி ஏழு வரை, பிறகு பூசம். யோகம் சித்தம் மாலை ஆறு பதிமூன்று வரை, அதன் பின் வியாதிபாதம். கரணம் தைத்துளை மதியம் ஒன்று ஐம்பத்தி ஒன்பது வரை, பிறகு கரஜை காலை ஒன்று பத்தொன்பது வரை, பிறகு வணிஜை. சூரிய உதயம் ஆறு மணி, சூரிய அஸ்தமனம் ஆறு இருபத்தி மூன்று. சந்திரோதயம் ரெண்டு ஐம்பத்தி ஆறு, சந்திர அஸ்தமனம் நான்கு இருபது. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. அபிஜித் காலம் இல்லை. அமிர்த காலம் இரவு பத்து ஐந்து முதல் பதினொன்று முப்பத்தி ஒன்பது வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு இருபத்தி நாலு முதல் ஐந்து பன்னிரெண்டு வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். அசுப நேரங்கள். ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு பன்னிரெண்டு முதல் ஒன்று நாற்பத்தைந்து வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பத்தி மூன்று முதல் ஒன்பது ஆறு வரை. குளிகை காலம் காலை பத்து முப்பத்தி ஒன்பது முதல் பன்னிரெண்டு பன்னிரெண்டு வரை. துர்முகூர்த்தம் காலை பதினொன்று நாற்பத்தி ஏழு முதல் பன்னிரெண்டு முப்பத்தி ஒன்பது வரை. தியாஜ்யம் மதியம் பன்னிரெண்டு நாற்பத்தி ஏழு முதல் ரெண்டு இருபது வரை. இன்றைய விசேஷங்கள். இன்று பிரதோஷம், சுபமுகூர்த்த தினம். இன்று பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் பூத வாகனத்தில் பவனி, ராஜீவ்காந்தி பிறந்த நாள். இன்றைய ராசிபலன்: மேஷம் லாபம், ரிஷபம் நலம், மிதுனம் களிப்பு, கடகம் செலவு, சிம்மம் பரிசு, கன்னி அமைதி, துலாம் பகை, விருச்சிகம் கவலை, தனுசு அச்சம், மகரம் உதவி, கும்பம் ஆதரவு, மீனம் பயம். சந்திராஷ்டமம் கேட்டை. சூரிய ராசி சிம்மம், சந்திர ராசி ஆகஸ்ட் இருபது மாலை ஆறு முப்பத்தி ஐந்து வரை மிதுன ராசி, பின்னர் கடகராசி. இன்றைய கிரகநிலைகள். மிதுனத்தில் குரு சுக்கிரன், சந்திரன் மாலை ஆறு முப்பத்தி ஐந்துக்கு கடகம் மாறுகிறார். கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் வக்ரசனி. குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதய நேரத்திற்கு ஏற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். பொன்மொழிகள்: உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் கடவுளே நேரில் வந்தாலும் பலனில்லை. சுவாமி விவேகானந்தர். மருத்துவ குறிப்பு: கல்லீரல் வீக்கம் குணமாக செவ்வாழைப்பழம் தினமும் சாப்பிட வேண்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.